ஹாய், வாங்க, வணக்கம். ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக். ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. வாங்க உறவுகளே, புதுசாக வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து.
ரொம்ப நாள் ஆயிட்டு லைவ் வந்து, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். வணக்கம். ஆமாம், நெட்வொர்க் கிடைக்கல, கொஞ்சம் ப்ராப்ளம். வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுகிறேன்னா டவர் கிடைக்கல. ம், ம், ம். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது உறவுகளுக்கு வணக்கம். புதுசாக வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் வீட்டில்? Hi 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 hi. நாற்பத்தி ஒரு பேர் இருந்து பார்க்குறீங்க, ஒரே ஒரு லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்களா? மலேசியாவில் இருந்து பார்க்கிறேன். ஆ சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க சொல்லுங்க. விமல், ஹாய் விமல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியா அண்ணா, இங்கே டைம் வந்துட்டு ஏழே கால். அங்கே டைம் என்னன்னு சொல்லுங்க. ஹாய் ஹாய். நான் அமெரிக்காவிலிருந்து பார்க்கிறேன். ஒரு அண்ணா மலேசியாவிலேருந்து பார்க்குறீங்க, நீங்கள் அமெரிக்காவிலேருந்து பார்க்குறீங்களா? சரி, அமெரிக்காவில் டைம் என்னன்னு சொல்லுங்கள். நம்ம இந்தியாவில் வந்துட்டு மணி ஏழு, கரெக்டாக வந்துட்டு ஏழு பதினாறு.
Y G views Tamil. லண்டன்லேருந்து யார்ப்பா உட்காந்து பார்க்கறது? ஒரு அண்ணா மலேசியா, ஒரு அண்ணா அமெரிக்கா. லண்டன்லேருந்து யாராவது பார்க்குறீங்களா? இரவு மணி ஒன்பது நாற்பத்தி ஏழு. ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? இரவு மணி ஒன்பது நாற்பத்தி ஏழு மலேசியாவில். அமெரிக்காவில் எட்டு நாற்பத்தி ஏழு ஏஎம்மா? யார் யார் எங்கேருந்து மெசேஜ் போடுறீங்க? நான் வந்து வந்து பார்த்தேன் நீங்கள் சொல்கிறது. Hi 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 hi. என் இனிய கிராமத்து பெண் குயிலி. சொல்லுங்க பிரதர். வணக்கம்.
நெற்றிலிட்ட. Thank you thank you. Hi hi hi. Phone வந்துச்சு, பேச போயிட்டேன். அதான் பேச்சையும் மூச்சையும் காணோம். ஹாய், லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஏண்டா மணி? ஓய், என்ன சத்தம்? என்ன இது? யாரோ வந்துட்டாங்க போல, குலைக்கிறாங்க. யாரும் வரல, வேற நாய் பார்த்து குலைக்கிறாங்க. ஐயோ, நான் இல்லை மணி. மணி எங்களுடைய செல்ல நாய்க்குட்டி. வெளியே சத்தம் கேட்குதா? குலைக்கிற சத்தம். எங்க செல்லக்குட்டி, செல்ல பிராணி மணி. ஹாய் சொல்லுங்க.
மணி சொல்வது போடுங்கன்னா என்னங்க பண்றீங்க? Hi hi hi. மிருகங்களிடம் அன்பு காட்டுபவர்கள் மனிதர்கள் காட்டுவார்கள். <laughs> தேவைக்காக அன்பு காட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தேவை முடிஞ்சதும் சீ போன்னு தூக்கி போடுற ஆளும் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டுத்துல எது உண்மைன்னு நீங்களே சொல்லுங்க. தேவை முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே காலை தூக்கி தலையில தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. என் வாழ்க்கையில நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். உதவி செய்யுங்க, நிறைய செய்யாதீங்க, அடிபடுவீங்க. ம், ம், ம். ஹாய், நீங்கள் எந்த ஊர் சார்? பிறந்த ஊர் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம். மேரேஜ் பண்ணிக்கிட்டது அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம்.
ஹாய். சரி ஓகேங்க, நான் போயிட்டு மணி ஏழ்ரை, எட்டரை, ஒம்போதரை, ஒம்போதரை பத்து மணி போல் நெக்ஸ்ட் லைவ் வருவோம். அப்போ சந்திக்கலாம். பாய். சின்ன ஒரு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்தேன்.